Hello friends, welcome back to my channel S K D ideas corner. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய சேனலில் லவ் பேர்ட்ஸ் பற்றி நான் நிறைய வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக அதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி முக்கியமாக எங்கள் வீட்டில் ஒரு புது வரவு வந்து உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இவங்க வந்து பிறந்து ரெண்டு மாதம்தான் ஆகுது. ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக எங்களோட வந்து அன்பாக பழகக்கூடியவங்க. ரெண்டு மாதத்துல இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்காங்க. இப்போ வந்துட்டு ஊஞ்சலில் ஆடுறதுக்கான ட்ரைனிங் வந்து நடந்துட்டு இருக்குது. பொதுவாக நம்ம லவ் பேர்ட்ஸ்ட்டை பழகுறது அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட அன்பாக பழகுறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மளோட வந்து பயங்கர பெட்டாயிருவாங்க. இப்போ ஊஞ்சல் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கம்பியில் ஏறுறதுக்கே அவளுக்கு பயமாக இருந்தது. ஆனால் கம்பி மேலே நிற்க வச்சு மெதுவாக ஊஞ்சல் ஆட்டி விட்டு அந்த ட்ரைனிங் வந்து நடந்துகிட்ருக்கு. லவ் பேர்ட்ஸ் வந்து இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் வந்து வளர்க்குறாங்க. முக்கியமாக குட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பேர்ட் அப்படின்னா அந்த லவ் பேர்ட்ஸு. இப்போ நான் கதவை வந்து திறந்துட்டேன், கூண்டோட கதவை திறந்த உடனே பாருங்களேன் வெளியில் வந்து வராங்க. வெளியில் வர்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். உள்ளேயே வந்து நிற்க மாட்டாங்க. நம்மளை பார்த்துட்டாலே வந்து வேகமாக ஓடி வந்துடுவாங்க. ஓடி வந்துட்டு கையில் ஏறிட்டு அதுக்கப்புறம் கையிலேயே தான் உட்காந்துருப்பாள். ரொம்ப அன்பாக வந்து எங்களோட வந்து பழகிட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்ச இந்த ரெண்டு மாதத்தில் எங்களோட ரொம்ப அன்பாக வந்து பழகி எங்களோட வந்து ஒரு ஆளாக வந்து மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் என்னோடய பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும் இவளை. ஆல்ரெடி என்னோடய க்ரீனியை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ க்ரீனிக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா நான் காட்டுறேன். க்ரீனியை காட்டுறப்ப உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவிலேயே எங்களோட க்ரீனியவும் நீங்கள் வந்து பார்க்க போக போகிறீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாகவே இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து வளர்த்துட்ருக்கேன். இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்குற சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு இதை நம்ம பிஸ்னஸாகவும் நம்ம பண்ணலாம். இப்போ வந்துட்டு கீழே இறக்கி விட்டாச்சு. கீழே இறக்கணுன்னா பாருங்களேன் வேகமாக வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்கன்னு பார்த்தா விளையாட ஆரம்பிக்கலை. சரி, இவங்களோட விளையாடுறதுக்கு இன்னொருத்தவங்களையும் நம்ம வந்துட்டு வெளியில் எடுத்தாச்சு. இவங்க தான் க்ரீனி. க்ரீனிக்கு வந்து வயசு வந்து ஒன்று ஆயிடுச்சு, ஒன் இயர் ஆயிடுச்சு. இவங்க பிறந்து வளர்ந்துட்டாங்க. இவங்க சுட்டித்தனங்கள்லாம் நான் சின்ன வயசில் இருக்கிற சேட்டைகள் எல்லாத்தையுமே நான் என்னோடய சேனலில் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். இந்த க்ரீனி பண்ண சேட்டைகள் எல்லாத்தையும் பாருங்கள். பயங்கர சேட்டைக்காரி.
இப்போ புதுசாக வந்தவங்கள இவங்க வந்து பார்க்குறாங்க. நான் எதுவும் கொத்திடுவான்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்துட்டு ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்து பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பொதுவாக நம்ம இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸை வந்து கொஞ்சம் நேரம் கூண்டை விட்டு வெளியில் வச்சு நம்ம அதுகளோட பழகுறப்ப பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் எங்கள் க்ரீனி வந்து எங்களோட பழகிறத விட எப்போயுமே கூண்டுக்குள்ளே இருக்கிறது தான் அவள் வந்து விரும்புவாள். நம்ம கூண்டுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு அவளை வந்து விட்டுட்டு எப்போயாவது இந்த மாதிரி நம்ம வெளியில் விட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பாள். பாருங்கள், இப்போ ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட ஃபஸ்ட்டு கொத்திடுவான்னு நினச்சேன். ஏன்னா பொதுவாக வந்து புதுசாக ஏதாவது வந்து பறவைகள் பார்த்துட்டாங்க அப்படின்னா சில நேரங்களில் சண்டையே நடக்கும். ஆனால் க்ரீனி வந்து அந்த மாதிரி பண்ணலை. ரொம்ப அன்பாக வந்து பழகுறா ஒயிட்டிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு க்ரீனி பிடிச்சிருக்கா அல்லது ஒயிட்டி பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் ஒயிட்டி வந்து இனிமேல் தான் வந்து சேட்டையை ஆரம்பிக்க போக போகிறாங்க. அந்த சேட்டைகள் எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ண போக போகிறேன். க்ரீனிமா க்ரீனிமா வந்து நம்ம எப்போ கூப்பிட்டாலும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுப்பா. அவ்வளோ ஒரு அன்பானவ. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்துட்டு கூண்டை விட்டு நம்ம வெளியில் கையில் வச்சுருந்தாலும் அவள் போய் எல்லாத்தையுமே போய் விசிட் பண்ண ஆரம்பிச்சிருவாள். நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் நான் போட்டிருந்தேன். நான் வெளியில் ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டா அவள் போயிட்டு கூண்டுக்குள்ளே மேலே ஏறி உள்ளே இருக்கிற பேர்ட்ஸோடு சேர்ந்து வந்து பேச ஆரம்பிச்சிருவாள். நான் பொதுவாக எல்லா பேர்ட்ஸையுமே நான் வெளியில் விட்றதில்ல. இது வந்து நம்ம வந்து குட்டியிலேருந்து, அதாவது பிறந்ததுலேருந்தே நான் க்ரீனியை வந்துட்டு கூடயே வளர்த்தனால எங்களோட சவுண்டுக்கெலாம் வந்து க்ரீனி நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுப்பா. இப்போ வந்து ஒயிட்டிக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் கீழே விட்டுட்டு நம்ம என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னா ஒயிட்டி வந்து விரட்ட விரட்ட க்ரீனி வந்து பயந்து பயந்து போகிறா பாருங்களேன். ஒயிட்டி தான் பயமுறுத்துது. எப்படி பயமுறுத்துகிறா பாருங்கள். பயந்து பயந்து க்ரீனி எங்ககிட்டயே வந்து வர ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி நம்ம கொஞ்ச நேரம் பேர்ட்ஸோட நம்ம பெட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லா கவலைகளுமே நம்மளுக்கு வந்து பறந்து போயிடும். இப்போ திரும் திரும்பியும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக ஆரம்பிச்சிட்டாங்க.
அழகாக வந்துட்டு ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறாங்க. நல்ல வேளைக்கு நான் கொத்திடுவாளோன்னு நினச்சேன் இப்பயுமே. ஏன்னா க்ரீனி வந்து பயங்கர சண்டை போடுவாள். நான் கண்டிப்பாக க்ரீனி சண்டை போடுறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எல்லாரோடையும் நான் க்ரீனியை வந்து விட்டு வச்சுருந்தேன். ஆனால் அவள் வந்து எல்லா கூடயும் சண்டை போட்டனால இன்னொரு ஒரு கூண்டில் தான் நான் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே லவ் பேர்ட்ஸ் வந்து வளர்க்குறாங்க. அது வளர்க்குற மெத்தடெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா லவ் பேர்ட்ஸ் வந்து நீண்ட நாட்கள் நம்மளோட வந்து இருப்பாங்க. இப்போ என்னோடய லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸாக வந்து இருக்காங்க. க்ரீனியோட அம்மா அப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் இயர்ஸாகவே வந்து இருக்காங்க. என்னோடய வீடியோஸில் நீங்கள் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. க்ரீனியோட சேட்டைகள், முக்கியமாக க்ரீனி க்ரீனி பிறந்ததுலேருந்து பயங்கர பெட்டு, எங்களோட பெட்டு அவள் தான். ரொம்ப அன்பாக பழகுனவ. இப்போ வந்து ஒயிட்டி ஒயிட்டியோட அம்மா அப்பாவுமே வந்து ஃபோர் இயர்ஸ் ஆகுது. பொதுவாக நான் வந்துட்டு வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரேன் அப்படின்னா பறவைகளோட சத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ அன்பாக வந்து நம்மளை வந்து தேடுவாங்க. பறவைகள்கிட்ட நம்ம பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாங்க இவங்க இல்லாமல் நம்மளால் கண்டிப்பாக இருக்க முடியாது. இப்போ நான் கிட்டத்தட்ட என்னோடய சேனலில் நான் சொல்லியிருப்பேன், என்னோடய அப்பா வந்து இறந்து கொஞ்ச நாள்லேயே நான் வந்து ஃபஸ்ட்டு லவ் பேர்ட்ஸ் தான் வாங்கினேன். ஏன்னா ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா ஏதாவது இன்னொரு ஒரு விஷயத்துக்குள்ளே நம்மளோட மனசை வந்து கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுக்கிட்டா தான் நம்ம கவலைகளை வந்து கண்டிப்பாக மறக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸை கொடுத்தது இவங்க தான். இவங்களோட சத்தங்கள், இவங்களோட பழகுறப்ப அதில் கிடைச்ச ஒரு ஹாப்பினஸ் தான் எனக்கு. பொதுவாக இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, என்னோடய பொண்ணுக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கேர் எடுத்து என்னோடய பொண்ணுமே வந்து இவங்கள ரொம்ப அன்பாக பார்த்துக்குவா எப்பயுமே. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் சம்மந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.